ஒரு சிறுவனின் கனவு. அப்துல் கலாம். ராமேஸ்வரத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த சிறுவன். அவனுடைய தந்தை படகோட்டி. வீட்டில் செல்வம் ஏதும் இல்லை. ஆனால் அந்த சிறுவனுக்கு வானத்தை நோக்கும் ஆசை அதிகம். பள்ளியில் படிக்கும் பொழுது கற்றுக் கொடுத்து வந்த ஆசிரியர் ஒருமுறை விண்கலம் பற்றி பாடம் எடுத்தார். அந்த நாள் அந்த சிறுவனின் மனதில் நான் ஒரு விண்ணில் ஒரு நாள் பறக்க வைக்க வேண்டும் என்று கனவு விழுந்தது. ஆனால் வாழ்க்கை எளிதாக இயக்கவில்லை. புத்தகம் வாங்க கூட அவனிடம் பணமில்லை. நண்பர்கள் புத்தகத்தை வாங்கியதும் அவன் ஃபாலோ செய்து படித்தான். தெருவிளக்கின் கீழ் அமர்ந்து இரவில் படித்தான். அவனுடைய உழைப்பு, ஆர்வம், தன்னம்பிக்கை அவனை இந்தியாவின் மிசைல் மேன் ஆக்கியது. பின்னர் அவர் இந்தியாவின் குடியரசுத் தலைவரானார். அப்துல் கலாம் அவர்கள் எப்பொழுதும் சொல்வார், கனவுகள் தூங்கும்போது வருவதல்ல, தூங்க விடாதவையே உண்மையான கனவுகள் என்று. வாழ்க்கையில் எவ்வளவு வறுமை வந்தாலும் உழைத்தும் கனவும் இருந்தால் சாத்தியமற்றது எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.